இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். தன் மதிகேட்டில் திரியும் மதியீனனுக்கு எதிர்ப்படுவதை பார்க்கிலும் குட்டிகளை பறி கொடுத்த கரடிக்கு எதிர்ப்படுவது வாசி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தன் மதிக்கேட்டில் திரியும் மதியீனனுக்கு எதிர்ப்படுவதை பார்க்கிலும் குட்டிகளை பறி கொடுத்த கரடிக்கு எதிர்ப்படுவது மேலான காரியம், நலமான காரியம் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறதா இருக்கிறது. குட்டிகளை பறிகொடுத்த கரடியை பற்றி நாம் அறிந்திருக்கிறோமா என்பது தெரியாது. ஆனால் குட்டியை பறிகொடுத்த கரடிகள் மிகவும் கொடூரமாக நடந்து கொள்ளும், எதிர்ப்படுகிறவர்களை தாக்கும், கொஞ்சமும் இரக்கம் பாராட்டாது. காரணம், அது குட்டிகளை பறிகொடுத்த கோபத்தில் இருக்கிறபடினாலே எதிர்ப்படுகிற எல்லாரையும் பீறி போடும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். சாதாரணமான கரடிகளை பற்றி இது பேசவில்லை. குட்டிகளை பறிகொடுத்த கரடி வெறி கொண்டு அலைகிறதாக இருக்கும். ஆனால் அதற்கு எதிர்கொள்வது எவ்வளவோ பரவாயில்லை. ஆனால் மதிக்கேட்டில் திரியும் மதியனுக்கு எதிர்ப்படுவது அதைவிட பெரிய பாதிப்புகளை நமக்கு ஏற்படுத்தும் என்பதுதான் இந்த வசனம் சொல்லுகிறதாக காணப்படுகிறது. ஒரு மதியீனனுக்கு எதிர்ப்படுவதை பார்க்கிலும் ஒரு கொடூரமான மிருகத்துக்கு எதிர்ப்படுவது லேசானது, ஆபத்து குறைவானது என்பதுதான் இந்த வசனம் சொல்லுகிறதா இருக்கிறது. ஏன் இப்படி சொல்லுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மதிகேடன் யாராய் இருக்கிறான் என்று சொன்னால் யாருடைய ஆலோசனையும் கேட்கிறவன் அல்ல, தன் இருதயத்தை நம்புகிறவன் என்று சொல்லி பலமுறை நாம் படித்து விட்டோம். தன்னை ஞானி என்று நினைத்து கொண்டு திரிகிறவனாக இருக்கிறான். பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே வாசிப்போமானால், அலப்புகிற மூடன் விழுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவன் அலப்பிக்கொண்டு அலைகிறவனாக இருப்பான். அலப்பிக்கொண்டு என்று சொன்னால் தனக்கு தான் எல்லாம் தெரியும் என்று சொல்லி தன்னை ஞானியாய் காட்டிக்கொள்வதற்காக பேசிக்கொண்டே திரிகிறவனாக இருக்கிறான். ஆனால் இவனுக்கு ஒன்றும் தெரியாது என்பது இவனுக்கு தெரியாத விஷயமாக இருக்கிறது. பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, இந்த மதியீனன் என்ன செய்கிறானாம்? தன் வீட்டை கலைக்கிறவன் காற்றை சுதந்திரிப்பான், மூடன் ஞானமுள்ளவனுக்கு அடிமையாவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தன் வீட்டை கலைக்கிறவனாக இருக்கிறான். தன்னுடைய அஸ்திபாரத்தையே, தன்னுடைய ஆஸ்தியே இவன் கலைத்து போடுகிறவனாக இருக்கிறான். அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், தன் வாழ்க்கையின் முடிவிலே ஒன்றுமில்லாதவனாக இருப்பான் என்பதுதான் பொருளாக இருக்கிறது. இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே வாசிப்போமானால், மூடன் வாயில் அகப்பட்ட பழமொழி வெறியன் கையில் அகப்பட்ட முள்ளு என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இங்கே அகப்படுகிறவன் மனிதன் அல்ல, ஒரு பழமொழி. அதையே அவன் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி அறியாமல் அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கி போடுகிறவனாக இருக்கிறான். மூடன் வாயில் அகப்பட்ட பழமொழி வெறியன் கையில் அகப்பட்ட முள்ளு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முள்ளை வைத்த மனிதர்கள் காயப்படுத்துவார்கள் மற்றவர்களை, தங்களையே அவர்கள் காயப்படுத்தியும் கொள்வார்கள். ஆனால் பழமொழி ஞானத்தை கொடுக்க வேண்டிய ஒன்று. அதை கொண்டு அவன் மற்றவர்களை காயப்படுத்துகிறவனாக காணப்படுவான். இதுதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பழமொழி மூடன் கையிலே அகப்படுமானால் அது அநேகரை காயப்படுத்திவிடும் என்பதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. பதினான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிப்போமானால், ஞானமுள்ளவன் பயந்து தீமைக்கு விலகுகிறான், மதியீனனும் மூர்க்கம் கொண்டு துணிகரமாயிருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவனிடத்திலே கோபங்கள் உண்டு, மூர்க்கங்கள் உண்டு. அதிலே ஞானமற்றவனாக அவன் எல்லாவற்றையும் செய்கிறவனாக இருப்பான், மூர்க்கம் கொண்டவன். இருபத்தி ஆறாவது அதிகாரம் நான்காம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, மூடனுக்கு அவன் மதியீனத்தின்படி மறு உத்தரவு கொடாதே, கொடுத்தால் நீ அவனைப் போலாவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் அவனைப் போலதான் நம்மை நடத்துவான். அவனுக்கு நாம் உத்தரவு கொடக்கூடாது, மதியீனத்துக்கு தகுந்த உத்தரவும் கொடக்கூடாது. அவன் நம்மையும் பைத்தியக்காரனாக நினைப்பான். அப்படியானால் இந்த வசனங்கள் எல்லாம் எதை சொல்லுகிறது என்று சொன்னால், இப்படிப்பட்ட மனிதனிடத்திலிருந்து நீ விலகி வாழ வேண்டும், ஞானமுள்ளவனிடத்திலே போக வேண்டும், அநேக காரியங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய இடத்திற்கு நாம் செல்ல வேண்டும். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகி ஆக வேண்டும். விலகவில்லை என்று சொன்னால் அவன் நம்மையும் அழித்து போடுகிறவனாக, அவமானப்படுத்துகிறவனாக, காயப்படுத்துகிறவனாக, நம்மை ஒன்றுமில்லாமல் ஆக்குகிறவனாக இருப்பான் என்பதுதான் வேதம் சொல்லுகிற உண்மையான ஒரு காரியமாக காணப்படுகிறது. நாம் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கக்கூடாது என்பது முதலாவது காரியம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஞானத்தை பற்றி தான் அந்த நீதிமொழிகள் அற்புதமாய் நமக்கு சொல்லிக் கொடுத்து வருகிறது. தேவன் ஞானத்தை கொடுக்கிறார். ஞானம் தேவனுடையதாக இருக்கிறது. எந்த மனிதன் தேவனுக்கு கீழ்ப்படுகிறானோ அவனுக்கு தேவன் தன்னுடைய ஞானத்தை, தன்னுடைய ரகசியங்களை சொல்லிக் கொடுக்கிறார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆனால் இந்த மூடர்களோ தங்களை ஞானிகள் என்று எண்ணுகிறபடியினாலே தேவனிடத்திலே செல்லான், தேவனுடைய ஆலோசனை ஏற்றுக்கொள்ளான். அதனாலே இவன் தொடர்ந்து மூடனாக இருக்கிறான். அவனோடு கூட இருக்கிறவர்களையும் அவன் அவமானப்படுத்தி காயப்படுத்தி அழித்து போடுகிறவனாக இருக்கிறான். ஆதியாகமம் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது காயினை பற்றி வாசிக்கிறோம். ஆண்டவர் அவனுடைய கோபத்தை கண்டுதான் இறங்கி போய், ஏன் உனக்கு எரிச்சல் ஏற்பட்டது, ஏன் உன் முகநாடி வேறுபட்டது என்பதை சொல்லி அவன் செய்யப்போகிற பயங்கரமான தவற்றை தடுக்கும்படியாக அவனோடு கூட பேசுகிறார். ஆனால் அவனோ அவருக்கு செவி கொடுக்கவில்லை. தன்னுடைய பாவ வழியிலே மூடத்தனத்திலே தொடர்ந்து போய் தன் சகோதரனாகிய ஆபேலை கொன்று போட்டான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். எவ்வளவு மதியீனமான காரியம் செய்தான். அவனோடு கூட சமாதானமாயிருந்த அவனுடைய சகோதரனை அன்போடு கூட அழைத்து போவது போல போய் அவனை ஒரு இடத்திலே கொன்று போடுகிறவனாக காணப்படுகிறான். இப்படிப்பட்டவர்கள்தான் மூடர்கள். மூடர்களை நாம் அடையாளம் கண்டு கொண்டு அவர்களை விட்டு விலக வேண்டும். அப்படி விலகவில்லை என்று சொன்னால் அவர்கள் நம்மை காயப்படுத்துவார்கள், நம்மை அவமானப்படுத்துவார்கள். அதை தான் இந்த நீதிமொழியிலே வாசிக்கிறோம். தன் மதிகேட்டில் திரியும் மதியீனருக்கு எதிர்ப்படுவதை பார்க்கிலும் குட்டிகளை பறிகொடுத்த கரடிக்கு எதிர்ப்படுவது வாசி என்று சொல்லப்பட்டிருக்கிறது, மேலான காரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சவுலை நாம் ஒன்று சாமுவேலிலே வாசிக்கிறோம். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட முதல் ராஜாவாக இஸ்ரவேலில் இருக்கிறான். ஆனால் தேவன் தன்னை தெரிந்து கொண்ட நோக்கங்களை எல்லாம் மறந்து அவன் தாவீதை வேட்டையாடுகிறவனாக தன் நாட்களை செலவு செய்கிறான். அதனாலே அவனுக்குள்ளே அசுத்தாவி அவனை தொந்தரவு செய்ய ஆரம்பிக்கிறது. தேவனுக்கு கீழ்ப்படியாதனாலே பிசாசு அவனை ஆட்கொள்கிறவனாக இருக்கிறான். சமாதானமற்றவனாக போகிறான். தாவீது ஒரு முறை கூட செத்த நாயை போன்றிருக்கிற என்னை நீர் தேடுகிறது என்ன என்று சொல்லி கடிந்து கொள்வதை பார்க்கிறோம். அவ்வப்பொழுது தான் செய்கிற தவறென்று உணர்ந்தாலும் கூட அவன் மறுபடியுமாக அதே பழைய காரியத்தை செய்கிற மூடனாக மாறிப்போனான். காரணம், அவன் தேவனுக்கு செவி கொடுக்கவில்லை. ஒரு இடத்திலே ஆசாரியன் தாவீதுக்கு உதவி செய்தான் என்பதை கேள்விப்பட்டு தோவேக்கை கொண்டு எண்பது ஆசாரியர்களை கொலை செய்தான் என்று சொல்லி ஒன்று சாமுவேல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். எவ்வளவு கொடூரமான ஒரு காரியம். ஆசாரியர்கள் ஆசாரிய உடையிலே இருந்த பொழுது அதோடு கூட அவர்களை கொலை செய்கிறவனாக இருக்கிறான். இரக்கமற்றவனாக மூடனாக மாறுகிறான். சிமியோனும் லேவியும் எமோரிய பட்டணத்தை முற்றிலுமாய் அழித்து போட்டார்கள். தங்கள் சகோதரியை அவர்கள் தங்கள் சகோதரியை அந்த பட்டணத்தை சேர்ந்த பிரபுவின் மகன் கற்பழித்து விட்டான் என்பதற்காக தகப்பனுக்கு கூட சொல்லாமல் தகப்பனுடைய ஆலோசனைக்கு மிஞ்சி தாங்களே திட்டமிட்டு வஞ்சனையாக பல காரியங்களை செய்து அந்த பட்டணம் முழுவதையும் அழித்து போட்டார்கள். கொடூரமான காரியத்தை அவர்கள் செய்தார்கள் சொல்லி வேத புஸ்தகம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆதியாகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரத்துக்கு வருவோமானால் யாக்கோபு அவர்களை பார்த்து சொல்லுகிறான். முப்பதாவது வசனத்திலே, அப்பொழுது யாக்கோபு சிமியோனையும் லேவியையும் பார்த்து, இந்த தேசத்தில் குடியிருக்கிற கானானியரிடத்திலும் பெரிசியரிடத்திலும் என் வாசனையை நீங்கள் கெடுத்ததினால் என்னை கலங்க பண்ணினீர்கள் என்று சொல்லி வேதனைப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இவர்களை பற்றி நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே ஐந்தாம் வசனத்திலே யாக்கோபு சொல்லும் பொழுது, சிமியோனும் லேவியும் ஏக சகோதரர், அவருடைய பட்டயங்கள் கொடுமையின் கருவிகள், என் ஆத்துமாவே அவருடைய ரகசிய ஆலோசனைக்கு உடன்படாதே என்றெல்லாம் சொல்லுகிறார். ஆம், மூடர்களைப் போல அந்த இடத்திலே செயல்பட்டார்கள். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற தன்னிடத்தில் வேலை பார்க்கிறவர்களை கொலை செய்யும்படியாக தீச்சூளையை ஏழு மடங்கு சூடாக்கின நெபுகாத் நேசாரை நாம் பார்க்கிறோம். எவ்வளவு மதியீனமாய் செய்ததினாலே, அவனுடைய கோபத்திலே அதை செய்ததினாலே, அங்கே சேவகர்களாய் பணி செய்த ஒன்றுமறியாத அவனுடைய ஊழியக்காரர்களை அக்கினியானது பட்சித்து போட்டது. தேவன் தம்முடையவர்களை பாதுகாத்தார் என்பது உண்மை. ஆனால் மதியீனமான காரியத்தினாலே அவனுடைய ஊழியக்காரர்களே செத்து போனார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். மத்தேயு இரண்டாவது அதிகாரத்துக்கு வருவோமானால், ஏரோது ஒரே ஒரு குழந்தையை கொல்வதற்காக பெத்லகேமில் இருந்த ஏராளமான குழந்தைகளை கொன்று குவித்தான். எவ்வளவு பயங்கரமான நிகழ்ச்சியானது சரித்திரத்தில் இடம்பெறுகிறது. இப்படிப்பட்ட பயங்கரமான மனிதர்களை உலகத்திலே நாம் பார்க்கத்தான் செய்கிறோம். பெரிய தலைவர்கள், ஆனால் ஜனங்களை கொன்று குவித்த மனிதர்களாக அவர்கள் இருக்கிறார்கள், கொடூரமானவர்களாக இருக்கிறார்கள். அதை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தன் மதிக்கேட்டில் திரியும் மதியீனனுக்கு எதிர்ப்படுவதை பார்க்கிலும் குட்டிகளை பறிகொடுத்த கரடிக்கு எதிர்ப்படுவது வாசி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் கர்த்தருடைய ஜெபத்திலே நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும் என்று சொல்லி ஜெபிக்கும்படியாய் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆம், இந்த உலகத்திலே கொடூரமான தீமைகள் இருக்கிறது. அந்த தீமையினாலே அநேகர் வாரிக்கொள்ளப்படுகிறார்கள். நானும் நீங்களும் அப்படிப்பட்ட தீமையிலே சிக்கிக்கொள்ளாதபடிக்கு அனுதினமும் ஜெபிக்க வேண்டியவர்களாயிருக்கிறோம். அந்த தீமையை நடப்பிக்கிறவர்களை பற்றி தான் இந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் மதியினரும் மூடருமாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் கையிலே நாம் விழுந்து போகாதபடிக்கு தேவன் தான் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஞானமுள்ளவர்களை தேடுங்கள், ஞானத்தை கண்டடையத்தக்கதாக முயற்சி எடுங்கள். இப்படிப்பட்ட மதியினருடைய பேச்சுக்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டாம். அவன் ஞானி அல்ல, அவன் தன்னை ஞானி என்று நினைத்து கொண்டிருக்கிறான். ஆனாலோ கொடூரமான இருதயம் உள்ளவனாக, அநேகரை அழிக்கிறவனாக இருக்கிறான் என்பதனாலே அவன் கையிலே நாம் விழுந்து போகாதபடிக்கு தேவன் தான் நம்மை காக்க வேண்டும். அந்த ஞானத்தை தேவன் நமக்கு கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களோடு கூட நாம் சிநேகம் வைக்கக்கூடாது என்பதுதான் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட காரியத்திலே கவனமாய் இருக்கிறோமா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அநேக மதியினர்கள் இருக்கிறார்கள். போதகர் என்ற போர்வையிலே வேதத்தை புரட்டுகிறவர்களும் வேதத்தை மதியீனமாக ஜனங்களை வஞ்சிக்கும்படியாக தங்களுக்கு ஆதாயமாய் போதிக்கிறவர்களிடத்திலே அநேகர் விழுந்து போகிறார்கள். நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களாலே நாம் அநேக நித்திய ஆசீர்வாதத்தை இழந்து போகிறவர்களாய் இருக்கிறோம். இந்த பூமியிலே மதியினராலே நம்முடைய ஜீவனை இழக்க ஆபத்து உண்டு. அதே போல மதியீனமான தேவனுடைய ஆலோசனையை ஏற்காத மூடர்கள் மூலமாக நித்திய ஆசீர்வாதங்களை கூட நாம் இழந்து போக வாய்ப்புண்டு. அதனால்தான் சாலமோன் சொல்லும் பொழுது, குட்டியை பறிகொடுத்த கரடிக்கு எதிர்ப்படுவது எவ்வளவோ மேலான காரியம். ஆனால் இப்படிப்பட்ட மூடர்களிடத்திலே, மதியினரிடத்திலே நாம் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பதை சொல்கிறார். ஜாக்கிரதையாய் நடப்போம், தேவனுடைய ஆலோசனைப்படி நடப்போம். பூமியிலே நாம் அநேக நஷ்டங்களை அடையாதபடிக்கு, நித்திய ஆசீர்வாதங்களை இழந்து போகாதபடிக்கு இந்த மூடர்களுக்கு விலகி வாழ்வோம். அதுதான் நமக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.